Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்ப ட்விட்டர்ல எல்லாருமே அந்த ஏஐ, அதாவது ஜிஆர் ஓகேங்கிறத வந்து ஏராளமா பயன்படுத்துறாங்க. அதுல வந்து அஹ், என்ன சொல்றது, சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரை வெரிஃபைட் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கல்ல, மந்த்லி பர்டிகுலர் அமௌண்ட் கொடுத்து அவங்களுக்கு அது வந்து ஃப்ரீ. பட் நம்ம வெரிஃபை ஆகாம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாத ப்ரீமியம் ப்ரீமியம்னு சொல்றதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆஹ், ஆட்களுக்கு வந்து அது வந்து ஃப்ரீ கிடையாது. நேற்றுக்கு நான் சில விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணேன். ஆஹ் Kamalhaasan as நே நேதாஜி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அப்புறம் ஜூலியஸ் சீசர், அந்த மாதிரி ஆஹ் இவங்க ம், இதுல ரோம்ல ஏ ஏன்ஷியன்ட் ரோம்ல இருக்கிற மாதிரி அந்த மாதிரி சில விஷயங்களை ட்ரை பண்ணேன். ஸோ அப்படி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப இன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தா ஆஹ் Kamalhaasan அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல ஒரு போஸ்ட், Chicago ஆல்சோ சில்ஸ்னு போட்டு ஜம்முன்னு வந்து ஜாக்கெட்டை போட்டு, லெதர் இதை இந்த ஜாக்கெட்டை போட்டு கிளார்க் ஸ்ட்ரீட் அந்த இதுலேருந்து ஒரு ஸ்டில்ல கொடுத்துருக்காரு. Chicago கிளார்க் ஸ்ட்ரீட் உள்ள ஒரு பாலத்திலேருந்து ஒரு ஸ்டில்ல கொடுத்துருக்காரு. ஜம்முன்னு இருக்கு. அதாவது Clark Clark Street is named after George Rogers Clark, an American Revolutionary War soldier who captured much of the Northwest Territory from the British. Within the Chicago uh, Loop, Clark Street is one of the original streets laid out by James Thompson in eighteen thirty அப்படின்னு சொல்லி அதுல சி- அந்த இந்த இதை பார்த்த உடனே நம்ம இதோட போய் கூகுளில் சர்ச் பண்ணேன் கிளார்க் ஸ்ட்ரீட்டை பத்தி, அப்படி இருக்கு. ஸோ உலகநாயகன் அவர்கள் அஹ், எப்ப இந்தியாவுக்கு வருவாரு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஸோ அவர் இப்போ அமெரிக்கால தான் இருக்காருங்கிற மாதிரி இந்த பதிவு சொல்லுது. அல்லது இங்க வந்துட்டு இப்படி ஒரு பதிவை போட்டு ஒரு திரைக்கதையில ஒரு திருப்பத்தை கொடுக்குறாரா அப்படின்னு தெரியல. எட்டாம் தேதி வரப்போறாரு, ஒன்பதாம் தேதி வரப்போறாரு சொன்னாங்க. பட் இன்னும் வந்த மாதிரி தெரியல. பார்ப்போம், இன்னும் ஓரிரு நாள்ல தகவல் தெரியும். அதாவது என்னை பொறுத்தவரையும் நான் வந்து சைல்டுஹுட்லேருந்தே தீவிர Kamalhaasan ரசிகர் அப்படிங்கிறது நம்மளை சுற்றி உள்ள ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம ஆஹ், ரசிகர் மன்றம், நற்பணி இயக்கம், நற்பணி இயக்கத்துல தலைமை மன்றத்துல வந்து பொறுப்புல இருந்தது, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் கட்சி ஆரம்பிச்ச உடனே இமீடியட்டா மெம்பர் ஆனது, அதெல்லாம் பல்வேறு விஷயங்கள், பெருமையான விஷயங்கள். ஆஹ் இப்போ ஒரு முறை ட்விட்டர்ல பிஸியா இருந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து Kamalhaasan அவர்கள் பயங்கர பிஸியா இருந்த காலகட்டம், ட்விட்டர்ல பயங்கர ஆக்டிவா இருந்த காலகட்டம். அப்போ ஒரு முறை கேள்வி பதில், நம்ம கேட்கிற கேள்விகள், ரசிகர்களோட கேள்விகளுக்கு ஆஸ்க் Kamalhaasan அப்படின்னு வந்து கேள்வி கேட்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதுல வந்து இப்ப நமக்கெல்லாம் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு கமல் ரசிகனுக்கு என்னன்னா, நம்மளை விட எவன்டா பெரிய கமல் ரசிகன் அப்படிங்கிற ஒரு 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 பெருமிதம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கும் உண்டுன்னு வைங்களேன். அதுல வந்து நான் நிறைய கேள்வி கேட்டிருந்தேன். முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் பதில் சொன்னார். முதல் நாள் வந்து ஒரு பத்து கேள்விக்கு சொன்னார். ரெண்டாவது நாள் ஒன்னோ ரெண்டோ தான் சொன்னார். அப்ப பிக் பாஸ் ஷூட்டிங்ல இருந்தார் போல் இருக்கு. அந்த கேப்ல நான் ஒரு ஐம்பது கேள்வி கிட்ட கேட்டிருப்பேன். என்னென்னமோ யோசிச்சு பயங்கரமா அவர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருந்தேன் அந்த ஹேஷ்டாகை யூஸ் பண்ணி. ஹேஷ்டாக் ஆஸ்க் Kamalhaasan அப்படிங்கிறது தான் அந்த ஹேஷ்டாக். இது எப்ப நடந்தது அப்படின்னா ஜூன் தேர்ட்டியத்துன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டம்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் அவர் வந்து இந்த கேள்வி பதில் சொன்ன இது வந்து அந்த இது கூட நான் ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சிருந்தேன். இப்ப இன்னைக்கு ஏன் நம்ம இதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, முதல்ல சத்யஜித் ரே, அதாவது சத்யஜித் ரேக்கு ஆஸ்கார் கிடைச்சது. அதாவது Satyajit Ray recognised as one of the greatest film makers of twentieth century was awarded with an Oscar on this day. On this day அப்படின்னா இன்னைக்கு தேதி பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் அவருக்கு வந்து பதினஞ்சு டிசம்பர்ல தான் அவருக்கு அந்த ஆஸ்கார் கொடுக்குறாங்க, கௌரவ ஆஸ்கார். அவர் படுத்த படுக்கையா இருக்காரு, ஹாஸ்பிட்டல்ல வந்து அவருக்கு இந்த இந்த விருது வழங்கப்படுகிறது. இது வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த கேள்வி கேட்டது ஜூன் தேர்ட்டியத் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த கேள்வி பதில், அதாவது இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது அந்த காலகட்டமா இருக்கும். அதுல ஒரு நாள் என்னோட கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தாரு. நிச்சயம் என் கேள்விக்கு பதில் சொல்லுவாரியா? நான்லாம் தீவிர கமல் ரசிகரா அவரை பலமுறை நேர்ல பார்த்திருக்கேன், பலமுறை போட்டோ எடுத்திருக்கேன், பலமுறை அவருடைய நிகழ்ச்சிகள் ஆடியோ லான்ச் எல்லாம் கலந்துகிட்டு இருக்கேன். நம்ம இதை எடுக்காம இருப்பாரா, நம்ம புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கிறோம்ல அப்படின்லாம் நம்ம நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா முதல் நாள் பதில் சொல்ல, ரெண்டாவது நாள் பதில் சொல்ல, என்னடா அது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தா மூணாவது நாள் பதில் சொல்லியிருந்தாரு. எனக்கு என்னோட ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தாரு. அதுல ஒரு கேள்வி என்னன்னா, do you regret you have not worked with likes of Satyajit Ray and Shyam Benegal even when you had connections with them? In fact, I read a news once Ray offered you a role in his film அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருந்தேன். அதாவது ஷியாம் பெனகலை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அவர் கமல் சாரோட சென்சார் போர்டில் ஒர்க் பண்ணாரு. ரெண்டாவது வந்து தேவர் மகன் வெள்ளி விழா நூத்தி எழுபத்தி அஞ்சாவது நாளுக்கு ஷியாம் பெனகல் தான் சீஃப் கெஸ்டா வந்திருந்தாரு. அது நமக்கு நல்லா தெரியும். ரேயை பத்தி கமல் சார் சொல்லியிருந்தாரு. நான் ஒரு இதுல படிச்சிருந்தேன், கமல் சார் வந்து ஒரு படத்துல நடிக்க கூப்பிட்டு இருந்தாருன்னு ஒரு தகவல் படிச்சிருந்தேன். நம்ம தான் எந்த புத்தகத்துல Kamalhaasan ஐ பத்தி வந்தாலும் படிப்போம்ல. அந்த காலகட்டத்துல குமுதம், ஆனந்த விகடன், அது மாதிரி இதயம் பேசுகிறது, தாய், என்னென்ன புக் இருக்கோ எல்லா புக்கும் வாங்குவோம். அது வந்து விடுதலை புத்தகமா இருந்தாலும் சரி, ஜோதிட புத்தகமா இருந்தாலும் சரி, Kamalhaasan ஐ பத்தி விஷயமா இருந்தா வாங்கிடுவோம். அப்படி தீவிரமா வாசித்த காலங்கள் உண்டு. சோ அப்படி கேள்வி கேட்டோடனே அவர் என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, unfortunately both of them have not offered me a role in their films. Personally I have known them well, but it is too late அப்படின்னு போட்டுட்டு Satyajit Ray is not with us, அப்ப உயிரோட இல்ல, and won't be doing films in the futureனு போட்டிருந்தாரு. அப்ப என்ன முடிவு எடுத்திருந்தாருன்னா, இந்தியன் டூ தான் கடைசி படம், இதுக்கப்புறம் நான் நடிக்க மாட்டேன்னு முடிவு எடுத்திருந்தாரு. நல்ல வேளையாக என்கிட்ட சொன்ன பதிலை வந்து அவர் காப்பாத்தல. அதாவது Sathya Satyajit Ray is not with us and I won't be doing films in the ஃபியூச்சர்னு பதில் சொல்லியிருந்தாரு. இது வந்து நடக்காமல் போனது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் தான் நம்ம விக்ரம் படம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்ப Thuglife வரப்போகுது. இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள். இன்னும் அவர் நிறைய படங்கள் பண்ணணும். இந்த கேள்விக்கு பதில் சொன்னதுல எனக்கு பயங்கர ஹாப்பி. நிறைய பேர் வந்து வாழ்த்து சொன்னாங்க. ஏன்னா மொத்தமா வந்து அவரு பத்து பத்து இருபது ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேருக்கு பதில் சொல்லியிருப்பாரு. அவருக்கு எவ்வளவு வந்திருக்கும் Kamalhaasan அப்படின்னா, அவர் ட்விட்டர்ல போட்டாருன்னா அவருக்கு எத்தனை மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எவ்வளவு பேரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுல நம்ம கேள்வியை எடுத்திருக்காரு அப்படிங்கிறப்ப we are blessed, proud to be a Kamal fan அப்படின்னு அப்ப நினைச்சுக்கிட்டேன். பிக் பாஸை பத்தி சொல்றப்ப கமல் சார் ஏற்படுத்தின ஸ்டாண்டர்டை இனிமே கொண்டு வர்றது கஷ்டம். எந்த ரீஜன்லையும் இவர் மாதிரி ஹோஸ்ட் இல்ல. அதாவது vijay சேதுபதி பண்றாரு, பட் அவர் வந்து சல்மான் கான் மாதிரி பண்றாரு. Kamalhaasan ஓட ஸ்டாண்டர்டுங்கிறது அதுக்கு மேல, அதாவது ஒரு படி மேல. எல்லாரும் இந்தியால உள்ள எந்த ஹோஸ்டும் Kamalhaasan மாதிரி ரொம்ப டிப்ளமேட்டிக்கா எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து ஒரு ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் டெக்கோரத்தோட நடத்துறதுங்கிறது வந்து வேற யாராலையும் பண்ண முடியாது. vijay சேதுபதி சல்மான் கான் மாதிரி பண்றாரு, அது கொஞ்சம் கீழே, அதாவது மற்றவங்களை வந்து காயப்படுத்தி ரோஸ்ட் பண்றேன்னு சொல்லி அட்டாக் பண்ணி அவங்கள மரியாதை இல்லாம பேசி அந்த மாதிரி பண்றது. கமல் சார் எந்த காலகட்டத்திலையும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணதே கிடையாது. எல்லாரையும் வாங்க போங்கன்னு கூப்பிடுவாரு, அவங்களுக்கு பேசுறதுக்கு இடம் கொடுப்பாரு. எந்த விஷயத்த எப்படி பேசணும்னு அவருக்கு தெரியும், எந்த டாபிக்கையும் மிஸ் பண்ணாம கொண்டு போவாரு. ஸோ அவரை மாதிரி இன்னொரு ஹோஸ்ட் வர்றதுங்கிறது சாத்தியமே இல்லை. அதாவது Kamalhaasan அண்ட் அதர்ஸ் அப்படின்னா பிக் பாஸ் ஹோஸ்டிங்கை பொறுத்தவரைய Kamalhaasan அண்ட் அதர்ஸ், அதர்ஸ்ல சல்மான் கான் மற்றவங்க எல்லாம் இருக்காங்க. அதுல vijay சேதுபதியும் பண்றாரு. Is a regular கை அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையா ஒருத்தர் ரிவ்யூ பண்ணியிருந்தாரு பிக் பாஸை பத்தி. அவர் ஒரு நடிகர், அவரு அவர் பண்ணியிருந்தாரு, நல்லா இருந்தது அவருடைய இந்த விஷயம், அவர் சொன்ன விஷயம். ஏன்னா சல்மான் கானே சொல்லியிருக்காரு Kamalhaasan is the best, அதுக்கப்புறம் தான் நாங்கள்லான்னு சல்மான் கானே சொல்லியிருக்காரு. SK twenty five அப்படிங்கிற படத்துக்கு வந்து நேத்திக்கு பூஜை போட்டாங்க. அதுல குறிப்பா ரெண்டு படம் jayam ravi படம், ஆஹ் jayam ravi படத்துடைய பூஜை ரெண்டு படம் நடந்திருக்கு. அதாவது எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ்லயும் அவர் இருக்காரு. அவர் வந்து தனியா jayam ravi தேர்ட்டி ஃபோர்னு நினைக்கிறேன், ஜேஆர் தேர்ட்டி ஃபோர் அந்த படம் ரெண்டு படத்துக்கான பூஜை போடப்பட்டது. அதாவது அந்த தாதா படம் எடுத்த டைரக்டரோட SK twenty five வந்து ஜிவி ஜிவி பிரகாஷ்க்கு நூறாவது படம். அது வந்து சுதா கொங்கரா டைரக்ட் பண்றாங்க. அது வந்து இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நடந்த இந்தி மொழி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு போராட்டம் அப்படிங்கிற மாதிரியான அந்த பேக் டிராப்ல வருது. அது சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில மாணவர்கள் போராடி இறந்தது, அது வருதுன்னாங்க. இந்த படத்தை பொறுத்தவரை அந்த அறிவிப்புல வந்து முதல்ல வந்து jayam ravi பேரு, அதுக்கப்புறம் தான் Sivakarthikeyan பேர்லாம் இருந்தது. ஸோ இதை வந்து ஒரு முன்னுதாரணமா சொன்னாங்க. பட் நம்ம வந்து ஏற்கனவே Kamalhaasan தன்னுடைய பீக் ஆஃப் the carrier நூறாவது படம் நூறாவது படம் நடிக்கிறப்ப அதுல முதல் பேர் பார்த்தா ஸ்ரீ எல் வி பிரசாத், ரெண்டாவது பேர் வி கே ராமசாமி, மூணாவது பேர் Kamalhaasan, நாலாவது பேர் ஒய்ஜி மகேந்திரன், அஞ்சாவது பேர் டெல்லி கணேஷ். இப்படிதான் இருக்கும். அதுல Kamalhaasan உக்கு வந்து எந்த விதமான பட்டங்களும் ஒன்றும் இருக்காது. நூறாவது படத்துல சாதாரணமா ஒரு நடிகர் எப்படி இருப்பாரோ அப்படிதான் போட்டிருந்தாரு. அவர் பட்டங்களையோ இதெல்லாம் நம்பி அவர் கிடையாது. ஆஹ் இன்னொன்னு வந்து அஹ் நேத்திக்கு வந்து அந்த நம்ம இதை பத்தி பேசியிருந்தோம். ரஜினிகாந்த் வந்து அந்த திரையுலக நட்சத்திரம் அப்படின்னு Kamalhaasan சொன்னதை. ஸோ அடுத்த வருஷம் அவர் எம்பி ஆனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். Kamalhaasan becomes Rajya Sabha M P, member of பார்லிமெண்ட்னு வந்ததுக்கு அப்புறம், அஹ், ராஜ்யசபா மெம்பர் ஆனதுக்கு அப்புறம் அப்ப என்ன பண்றாருன்னு பார்ப்போம் அடுத்த வருடம். ஆனா இப்ப அடுத்த வருஷம் இவர் வாழ்த்து சொல்லாம இருக்கிறது நல்லது.